ஒரு மேனேஜரை பார்க்க போன ஒருத்தர் அவர்கிட்ட, சார் நான் உங்ககிட்ட உங்கள் ஒர்க்கரை பற்றி முக்கியமான செய்தி ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட மேனேஜர், சரி அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட 3 கேள்விகள் கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு, நீ சொல்ல போகிற விஷயம் உன் கண்ணு முன்னாடி நடந்ததா இல்லையா? இல்லை சார். நீ சொல்ல போகிறது நல்ல விஷயமா கெட்ட விஷயமா? கெட்ட விஷயம். இதை கேட்கறதுனால எனக்கு ஏதாவது லாபமோ நஷ்டமோ உண்டா? அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க. உனக்கே உண்மையா பொய்யான்னு தெரியாத ஒரு கெட்ட விஷயத்த எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் நான் ஏன் கேட்கணும்? வந்தவர் ஒரு வார்த்தை கூட பேசாம போயிட்டாராம். நம்ம மனசு ஒன்றும் குப்பை தொட்டி இல்லைங்க, எல்லாத்தையும் வாங்கி உள்ள போட்டுக்க. நம்ம எதை மனசுக்குள்ள போடுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம மன அமைதியே இருக்கு. ஆமாங்க, அதனால தான் பைபிள் சொல்லுது, உன் இருதயத்தை புத்திமதிக்கும் உன் செவிகளை அறிவின் வார்த்தைகளுக்கும் சாய்ப்பாயாக. ஸோ பிரயோஜனமே இல்லாத இந்த விஷயத்தெல்லாம் பேசுறதை விட ஞானமான இயேசுவை நம்ம நோக்கி பார்ப்போமா?